உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நல்லவர். அவரிடம் நீங்கள் நிச்சயமாய் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காகத்தான் தேவன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கிறார். ஆகவே இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த வேத வசனத்தை கவனியுங்கள். இந்த வேத வசனம் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்களை அகற்ற வல்லமை உள்ளதாயிருக்கிறது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு சமீபமாய் இருந்தது மெய்தான், ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார். அவனுக்கு இரங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இரங்கினார் இரங்கினார் என்று சொல்லுகிறது. இப்ப வீட்டில் ஒரு மனிதன், கணவன் என்று வைத்துக் கொள்வோம். கணவன் மரித்தால் மனைவி பிள்ளைகள் துக்கத்தின் மேல் துக்கம் அடைவார்கள். ஐயோ, கணவன் வியாதிக்கு சமீபமாய் இருந்தாரே, அவரை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே என்று நீங்க பதறலாம். கணவன் மரித்தால் துக்கத்தின் மேல் துக்கம் உங்களுக்கு வரும். ஆனால் கணவனை மரிக்காதபடிக்கு தேவன் அவர் மேல் இறங்கி அவரை சுகமாக்கி காப்பாற்றுவாரானால் துக்கத்தின் மேல் துக்கம் உங்களுக்கு வராது. ஏன் உங்களோட வாழ்க்கையிலே துக்கத்தின் மேல் துக்கம் அடிக்கடி வருகிறது? தேவனுடைய இரக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லை. இன்றைய நாளிலே இரக்கம் தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகிற மனிதர்கள் யார்? அவருடைய இரக்கம் யாருக்கு கிடைக்கும்? தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளாத ஒவ்வொருவருடைய வாழ்க்கை துக்கத்தின் மேல் துக்கம், அந்த துக்கத்துக்கு மேலுக்கும் இன்னும் ஒரு அடுக்கு துக்கம் அவருடைய வாழ்க்கையில வருகிறது. இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே வந்தார். நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தம்முடைய சரீரத்திலே நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு உங்களுடைய துக்கங்களை தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேலே சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் இயேசு உயிரோடு இருக்கிறார். துக்கத்தை, உங்களுடைய துக்கங்களை இயேசு சுமந்து கொண்டார். நீங்கள் சுமக்க வேண்டாம். எப்பொழுது துக்கமாய் நீங்க இருக்க வேண்டாம். எப்பொழுது துக்க முகத்தோடு நீங்க காணப்பட வேண்டியதில்லை. காரணம் என்ன? இயேசு உங்களுடைய துக்கத்தை சுமந்து கொண்டார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம் வேதத்திலே.
ஆகவே இயேசு துக்கத்தை சுமந்ததுனால நீங்க சுமக்க வேண்டாம். இயேசு துக்கத்தை சுமந்தும் நீங்கள் துக்கத்தோடே வாழுவீர்களானால் அர்த்தமில்லை. இயேசுவை விசுவாசியாவிட்டால் உங்களுடைய துக்கத்தை நீங்க தான் சுமக்க வேண்டும். இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுடைய துக்கம் உங்களுக்கு துக்கத்தின் மேல் துக்கமாய் மாறும். பட்ட காலிலே படும் என்று சொல்லுவார்கள். அதேபடி மீண்டும் மீண்டும் துக்கங்களே உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அப்படி உங்களோட வாழ்க்கையில துக்கங்கள் வராதபடிக்கு, துக்கத்தின் மேல் துக்கம் உங்களுக்கு உண்டாகாதபடிக்கு, மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சியை தரும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் உங்களுக்காய் மனம் இறங்குகிறார். இயேசு மனதுருகும் தெய்வம். இயேசு மனம் இறங்குகிறவர். இயேசு மனம் இறங்குகிற ஒரு ஆண்டவராயிருக்கிறார். இயேசு இந்த பூமியிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் வாழ்ந்த நாட்களிலே ஒரு தாய், அவங்க விதவையாய் இருந்தார்கள். கணவன் மரித்து போய்விட்டார். அவர்களுக்கு ஒரு வாலிப மகன் இருந்தான். இந்த வாலிப மகன்தான் இந்த தாயை எல்லாவற்றிலையும் பாதுகாக்க வேண்டியவனாய் காணப்பட்டான். ஒரு நாள் திடீரென அவன் மரித்தான். அந்த அம்மாக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. மகனை அடக்கம் பண்ணும்படியாய் அவனை சுமந்து கொண்டு போனார்கள். அந்த தாயும் அழுது கொண்டு அந்த ஊர்வலத்திலே போனாள். அழுது கொண்டே போனாள். இயேசு அந்த வழியாய் வந்தார். இயேசு அந்த வழியாய் வந்தபோது இது என்னதென்று பார்த்தார். தாய் அழுது கொண்டு வருகிறார். மற்றவர்கள் பிணத்தை சுமந்து கொண்டு வருகிறார்கள். இயேசு அந்த இடத்துக்கு வந்து அவர் சொன்னார், அழாதே, அழாதே, அழாதே என்று சொன்னார். சொல்லி அந்த பிணமாய் இருந்த வாலிபனை பார்த்து, வாலிபனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ எழுந்திரு என்று சொன்னார். அந்த சத்தம் மரித்தோரை எழுப்புகிற சத்தம் இயேசுவின் சத்தம். யாரெல்லாம் இயேசுவின் சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்கள் மரித்தவர்களாய் இருந்தாலும் எழும்புவார்கள். இயேசு சொன்னார், வாலிபனே எழுந்திரு என்று. உடனே அவன் எழுந்திருந்தான். அவனை தன் தாயிடம் ஒப்படைத்தார். பாருங்கள், அந்த தாய் கணவனை இழந்த துக்கம் தாங்க முடியவில்லை. இப்பொழுது மகனையும் இழந்த துக்கம், மரணத்துக்கு தகப்பனை மகனையும் பறிகொடுத்தவள், துக்கத்தின் மேல் துக்கம், ஐயோ என்னால் தாங்க முடியவில்லையே என்று கதறிக்கொண்டு வந்தாள். துக்கத்தின் மேல் துக்கம் அந்த மகளுக்கு வர, அந்த தாய்க்கு வராதபடிக்கு இயேசு மனமிறங்கி அந்த மரித்த மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். இயேசு மரித்தோரை எழுப்பினார். இன்றும் எழுப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். இயேசுதான் சர்வ வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். மரணத்தை ஜெயித்த தேவனா இருக்கிறார். ஆகவே உங்களோட வாழ்க்கையிலே துக்கத்தின் மேல் துக்கம் வராதபடிக்கு இயேசு இறங்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார். ஆதலால் இதுவரை துக்கத்தின் மேல் துக்கம் துக்கத்தை அடைந்து வேதனை அடைந்து கொண்டிருக்கிறவங்களோட வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. இயேசு அந்த முடிவை கொண்டு வரப்போகிறார். ஏனென்றால் இயேசு உங்களோட துக்கத்தை சுமந்துட்டார். நீங்க சுமக்க வேண்டியது இல்லை. சுமை தாங்கி கல்லுக்கு மேலே அந்த உங்களோட பாரத்தை இறக்கி வைக்கிறது போல உங்களோட துக்கத்தை இறக்கி வைங்கள். இயேசு சுமந்ததுனாலே இன்றைய நாள்ல நீங்க உங்களை வேதனைப்படுத்துகிற சகல துக்கத்தையும் உங்களை விட்டு இயேசு எடுத்து போடுவார். அப்பொழுது நீங்கள் ஃப்ரீயாக்குவீங்க, சமாதானத்தை அடைவீங்க, நீங்க ஆறுதலை அடைவீங்க, சுகம் அடைவீர்கள். இனிமேல் உங்களோட வாழ்க்கையில துக்கத்து மேல் துக்கம் வர இயேசு விடவே மாட்டார். இயேசு வந்த வீட்டில சந்தோஷமே அன்றி துக்கம் அங்கே இருப்பதில்லை. துக்கத்துக்கு அங்கே இடமே இல்லை, இருளுக்கு அங்கே சம்பந்தமில்லை. இயேசுவின் பேரொளி அங்கே வீசும், அங்கே சமாதானம் உண்டாகும். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களோட வாழ்க்கை பயணத்தில் அவரை கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்களோட வாழ்க்கையில துக்கத்தின் மேல் துக்கம் வருவதில்லை. இயேசு உங்களுக்கு இறங்க போகிறார். இன்றைக்கு யார் யாரெல்லாம் துக்கத்தின் மேல் துக்கமா இருக்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கையில இன்றைய நாள் இயேசு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அவர் உங்களோட துக்கத்தை உங்களை விட்டு எடுத்து போட போகிறார். சந்தோஷத்தினால நிரப்ப போகிறார். யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறீங்களோ, நம்புறீங்களோ, உங்களோட உள்ளத்துல இயேசுவுக்கு இடம் கொடுப்பீர்களானால் என்னோடு சேர்ந்து இந்த பிரார்த்தனையை நீங்களும் சொல்லுங்கள். நீதி உள்ள பிதாவை, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே இப்பொழுது சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தமாக்கும். எனக்கு நித்திய ஜீவனை தாரும். என் வாழ்க்கையை ஆண்டவரே நான் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், பொறுப்பட. என் வாழ்க்கை துக்கத்தின் மேல் துக்கம், துக்கம் அதற்கு மேலும் துக்கமாக இருக்கிறேன் ஆண்டவரே. என் துக்கங்களை நீக்கி என்னை சந்தோஷப்படுத்துங்க ஆண்டவரே. எனக்கு உதவி செய்யுங்க. இனிமேல் துக்கத்தின் மேல் துக்கம் என் வாழ்க்கையில வராதபடிக்கு மாறி மாறி இழப்புகள் என் குடும்பத்துல வராதபடி குடும்பத்தை காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவை, ஆமென் என்று சொல்லுங்கள். இயேசு அப்படியே செய்வார். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கிற எல்லா துக்கத்தின் கிரியைகளும் துக்கத்தின் ஆவிகளின் கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். அவைகள் இப்பொழுது வெளியேறுவதாக. அந்த துக்கத்தை எடுத்து போடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே அவர்களுக்குள்ள சமாதானத்தையும் சந்தோஷத்தை வைக்கிறேன். அது அப்படியே நிலைத்திருப்பதாக. இயேசுவே, நீங்க அப்படி செய்கிறதுக்காய் கோடி கோடி நன்றி. அற்புதங்கள் அவர்களுக்கு உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இனி ஒருபோதும் உங்களோட வாழ்க்கையில துக்கத்தின் மேல் துக்கம் வரவே வராது. ஏனென்றால் இயேசு உங்க வாழ்க்கையில வந்து விட்டார். இனி கொண்டாட்டம் தான். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.